வாழ்க்கையில பதிச்சு வச்சுக்கோங்க. 5 நேரம், இந்த 5 நேரமும் அமைதியை காணாக்கிறவே கூடாது. நம்ம வாழ்க்கையினுடைய விசேஷமான இடத்துக்கு போறதற்கு, இந்த வாழ்க்கையில நம்ம தோற்று போகாம ஜெயிப்பதற்கு, உயர்வதற்கு, ரப்போடு நெருக்கம் பெறுவதற்கு 5 நேரம். அந்த 5 நேரத்தில் அமைதியை மட்டும்தான் கையாளணும். அவசரப்படுறதோ, உணர்ச்சிவசப்படுறதோ, வேகப்படுறதோ எல்லாத்தையும் மூத்தாக்கிறோம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. அதுல முதல் இடம், கோபம் வரும்போது அமைதியாகவே இருக்கணும். கோபம் வரும்போது அமைதி இருக்கணும். அமைதி இழந்துடக்கூடாது, வேகப்பற்றக்கூடாது, உணர்ச்சிவசப்பற்றக்கூடாது, கோபத்தில் எதையாவது செய்திடக்கூடாது. எதை பேசினாலும் ஆபத்தாத்தான் போய் முடியும். கோபத்துல பேசுற பேச்சு ஆபத்தானது, கோபத்தில் எடுக்கிற முடிவு ஆபத்தானது, கோபத்தில் வழங்கும் தீர்ப்பும் ஆபத்தானது. அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்களை நீதிபதியாக அனுப்பிய ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 2 பேருக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பளிக்கிற போது கோபம் இருந்தால் தீர்ப்பு வழங்காதீர்கள் என்றார். முதல் இடம் எல்லாரும் எடுத்துக்கிறணும். நம்ம நிறைய நீங்க பாருங்க, நம்ம இமேஜை இழந்த இடம், சஞ்சலங்கள் அனுபவிச்ச இடம், உறவுகள் நம்மை விட்டு தூரமான இடம், விவாகரத்திலிருந்து பிரச்சனைகள் நம்மை தூக்கி நிறுத்திய இடத்தை நீங்க பார்த்தால் நம்ம கோபத்தில் அமைதி இழந்திருப்பாங்க தான் நடந்திருக்கும். அத்தா விட்டும் கூட தூரமாயிட்டோம், அம்மா விட்டும் தூரமானோம், மனைவி விட்டும் தூரமானோம், பிள்ளைகளை எதிரியாக்கினோம், அண்ணன் தம்பிகளை எதிரியாக்கினோம், ஜமாத்தை எதிரியாக்கினோம், சாலிஹீன்கள் உலமாக்களை விட்டும் தூரமானோம், வியாபாரம் நண்பர்களை எல்லாம் கொஞ்சம் பகைச்சிக்கிட்டோம். அப்படிங்கெல்லாம் வாழ்க்கையில நடந்ததை நீங்க எதிர்பார்த்தா திரும்பி பார்த்தீங்கன்னா கோபத்துல நீங்க அமைதி இழந்திருப்பீங்க. அல்லாமா அபுல் ஹசன் ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கோபமூட்டும் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் ஒரு காலகட்டத்தில் அவர்களை வந்து அடைந்த போது அவர்கள் மௌனத்தை கலைக்கவே இல்லை. அமைதி, எவ்வளவு பெரிய அமைதி! அவர்கள் சீடர்கள் ஆடி போகிறார்கள், நிலைமை மோசமாகிறதே என்றார்கள். பதிலே வரவில்லை அல்லாமா ஷாதுலி நாயகத்தின் வாயிலிருந்து. நிலைமை மோசமா போகுது. கோபம் வரும்போது, கோபம் ஊட்டப்படுகிற போது, கோப பிளம்பாக நிற்கிற போது நாம் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம், பெண்ணம் பெரிய விஷயம் அமைதி. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. 5 இடம் அமைதியை பாதுகாக்கிறது. ரெண்டாவது, நம்மை பற்றி விமர்சிக்கப்படும் இடத்தில் நம்மை விமர்சனம் பண்றாங்க, நம்முடைய விஷயத்தை குறித்து விவகாரம் பண்றாங்க. அப்படி நீங்க இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம், அது அப்படி செய்யாம இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல அமைதியா இருந்துடும். நாம் விமர்சிக்கப்படும் நேரத்தில் அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப நம்ம உணர்ச்சி வசப்பற்றக்கூடாது, வேகப்பற்றக்கூடாது.
நாம் விமர்சிக்கப்படுறோம். இன்னைக்கெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம யாராவது விமர்சிச்சுட்டாங்கன்னா அவர் ஒரு பேச்சு பேசுனா நம்ம 10 பேச்சு பேசிடுவோம். தெளிவா சொல்லட்டுமா? எதிரி தானாக மண்ணை கவ்வி விடுவான். எதிரி மண்ணை கவ்விடுவான். நம்மை விமர்சிக்கிறவர்களுக்கு முன்னால் நாம் அமைதியா இருந்தோம், அமைதி இழந்துடக்கூடாது. விமர்சிக்கிறவங்க கூட யோசிக்கிற கட்டம் ஏற்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அழகிய முன்மாதிரி இவைகள் எல்லாம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து பேசப்பட்ட செய்திகளும் விவாதிக்கப்பட்ட விவாதங்களும் அன்னலார் குறித்து ஏற்பட்ட விமர்சனங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து கூடி உட்கார்ந்து பேசி தீட்டப்பட்ட திட்டங்களும் நபி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது அன்னலார் நீண்ட அமைதியை கையாண்டார்கள். வரலாறு தருகிற வெளிச்சம் அது. இப்படியா, இப்படி திட்டம் போடுறாங்களா, இப்படி பேசுறாங்களா, பதிலே பேசல. விமர்சிக்கப்படுகிற போது அமைதி காத்து விடுங்கள். இதான் நீ படிச்சப்பா, இதெல்லாம் எதுக்கு ஆக போகுதுப்பா, அந்த படிப்பெல்லாம் எதுக்கு, இதை போய் நீ ஏன் படிச்ச, நீ ஏன் இந்த சப்ஜெக்ட் எடுத்தேன்னு கேட்பான். சரி, வேற சப்ஜெக்ட் எடுத்தா அவங்க புகழ்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதையும் அப்படிதான் கேட்பாங்க. எப்ப உங்க வீட்டுல எல்லாரும் எவ்வளவு பெரிய பட்டதாரிகள், நீ போய் இருந்திருந்து ஆலிம்சா ஆயிட்டியம்பாங்க. ஆலிம்சா ஆனாலும் விடாது. என்னப்பா செய்யற, கடை போட்டிருக்கேன். நீ படிச்ச படிப்புக்கு கடை போடுறதா? நீ எங்க வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், இப்போ உன் படிப்புக்கெல்லாம் இன்னைக்கு 2-3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, நீ படிச்சு போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கடையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேப்பா. என்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் நான் எதையெல்லாம் தேர்வு செய்திருக்கிறேனோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ, இந்த வாழ்க்கைக்கிடையே ஆயிரம் ஆயிரம் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கும். இதற்கு நீ பதில் சொல்ல வருவாய் என்றால், அமைதி இழப்பாய் என்றால் மொத்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை இழக்க நேரிடும். இதில் அமைதி மட்டும்தான். விமர்சனத்தின் போது அமைதி. விமர்சனம் ஆயிரம் இருக்குது, நான் 1 2 சொல்லி காட்டுறேன். 15 வருஷம் கழிச்சு ஒருத்தர் சொல்றார், நீங்க இருந்திருந்து அந்த பொண்ணை போய் கல்யாணம் முடிச்சுட்டேங்கிறார். எப்போ? 15 வருஷம் கழிச்சு 5 பிள்ளைய பெத்தாச்சு, 5 பிள்ளைய பெத்தாச்சு, அந்த பொண்ணை போய் கட்டிட்டேங்கிறார். உலகத்தில் நம்மீது வருகிற விமர்சனங்களை அமைதியாகவே சந்திக்கிற அழகிய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரியாகட்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. என் மேல வந்த எந்த விமர்சனத்துக்கும் நான் என் வாழ்க்கையில் பதில் சொன்னதே இல்லை, பதில் சொல்றதே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அல்லாஹ் சந்தோஷமா வச்சிருக்கான். அல்லாஹ் தொடர செய்வானாக. விமர்சித்தவங்க இப்ப எங்கிட்ட பையத்தாய் முரீதாயிட்டாங்க. சர்க்கார் விமர்சனம் செய்தவங்க இன்னைக்கு முரீது பையத்தாயிட்டாங்க.
விமர்சனத்தின் போது அமைதியாகுவீர்களேயானால் உங்களை குறித்த அழகிய சிந்தனையை அவர்களுக்கு அல்லாஹ் நசீபாக்குவான். வாழ்க்கை என்பதில் அல்லாஹுவின் அன்பும் கிடைக்க வேண்டும், ரசூலின் தொடர்பும் கிடைக்க வேண்டும். இன்னொரு பக்கம் நான் வெற்றி பெற வேண்டும். அழகிய வெற்றிக்கான அருமையான சந்தர்ப்பம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி சுற்றி வரும் இந்த 5 இடங்கள், இந்த 5லயும் அமைதி இருக்கணும். இது எங்களுடைய ஷாதுலியாவுடைய சிறப்பான இந்த நிகழ்ச்சியின் பின்னணியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பாடமாக்கி தர சொல்லியிருக்கிறான். இங்கே சொல்கிறோம், நீங்க எடுத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா காலத்திலும் சந்தோஷமா இருப்பீங்க. அல்லாமா ஷாதுலி நாயகத்தை தான் இங்கே சொல்கிறேன். கோபமூட்டப்பட்ட காலங்களில் அவர்களின் மௌனத்தை யாராலும் கலைக்க முடியவில்லை. விமர்சனங்கள் தலைக்கு மேல் வந்தபோது அப்போதும் சிரித்த முகத்தை வள்ளல் நபியை முன்மாதிரியாக வைத்து பாதுகாத்தார்கள். பெருமானார் சிரித்த முகத்தை காணாக்கிய வரலாறே இல்லை. துன்பங்களும் சோதனைகளும் வாழ்க்கையில் இரண்டர கலந்து வாழ்ந்த நபிகள் நாயகம் மக்கள்கிட்ட அதை காட்டுறது இல்லை. எங்கே நாம் கடைபிடிக்க வேண்டும்? மூன்றாவது இடம், நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படும் போது, நல்லா கவனிச்சுக்கங்க, நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படுகிற போது அமைதியாகவே இருக்க வேண்டும். நமக்கு பிடிக்காதவங்க அவங்கள பற்றி நம்மள்ட்ட சொல்லுவாங்க, விஷயம் தெரியுமா, இன்னைக்கு அவர் அப்படி அவர் இப்படி, அவங்களுக்கு தெரியும் இவருக்கு இவருக்கும் பிடிக்காதுன்னு. சொல்றவருக்கு ஆயிரம் நோக்கத்தோடு தான் வந்து சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் நம்ம நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையின் பேதிலே. உங்களுக்கு பிடிக்காதவர்கள் குறித்து உங்களிடத்தில் யாரேனும் வந்து பேசுவார்களேயானால் அந்த பேச்சை நீங்கள் கேட்பதில் அமைதியை மாத்திரமே கையாள வேண்டும். பதில் சொல்லாதீர்கள், ஆம் என்று அசைய காட்டாதீர்கள். இல்ல அப்படி இல்லப்பா, அவன் இன்னும் மோசமானவன், இப்படி நம்மை பேச வைத்து விடும். அங்கே ரப்பின் அன்பை கூட இழக்கும் நிலை ஏற்படும். மூன்றாவது இடம் ஞாபகம் வையுங்கள், நமக்கு பிடிக்காதவர்கள் குறித்து நம்மிடத்தில் பேசப்பட்டால் ஹஜ்ரத் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்களுக்கும் முஆவியாவுக்கும் போர், அவர்களுக்கும் முஆவியாவுக்கும் போர், ரெண்டும் தனித்தனி படை.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய படைக்கலத்தின் சிப்பாய் ஒருவர் அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மெஸ்ஸில் வந்து உட்கார்ந்து சாப்பிடுறார். நல்லா கவனிக்கணும். அவர் யார்? ரெண்டு பேரும் சஹாபாக்களுடைய காலத்துல வாழ்றவங்க, ஸ்ரீதேவிகள் தான். ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹாவுடைய போர்க்கள சிப்பாய் ஒருவர். போர் யாருக்கு? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அணி, ஹஜ்ரத் முஆவியா இன்னொரு அணியினுடைய தளபதி. ரெண்டு ஈமானிய படை, புனிதமிக்கவர்களினுடைய படை. அது அரசியல் சார்ந்த சில போர்களை சந்திக்க வேண்டிய காலம். அலி ரலியல்லாஹு அன்ஹுனுடைய படை சிப்பாய் ஒருவர் சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுனுடைய மெஸ்ஸில வந்து உட்கார்ந்து சாப்பிடுறார். புடிச்சிட்டாங்க. ஏன்னா உளவாளியா கூட வந்திருக்கலாம். புடிச்சிட்டாங்க. புடிச்சு சையதுனா முஆவியாவுக்கு ரிசல்ட் போயிட்டு அவரை கொண்டு வரேன்னாங்க. கொண்டு வர வேண்டாம்னாங்க. அங்க வந்துட்டாங்க முஆவியா. படை தளபதி முஆவியா வர்றாங்க, வந்து பார்க்கறாங்க. அந்த சிப்பாய் இங்க உட்கார்ந்து இருக்கிறார், இங்க இருந்து சாப்பிடுறார். ராணுவ வீரர்கள் உணர்ச்சி வசப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, உடனடியாக அனுமதி தாருங்கள் என்றாங்க. அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன, அவர் எதிரணியிலே உள்ள சிப்பாய், நமக்கு பிடிக்காதவர்களிடத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் குறித்து இப்ப பேசப்படுற போது பதிலே சொல்லல, அமைதியா இருக்கிறாங்க. இங்க ராணுவ வீரர்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய் நிக்கிறாங்க, தூக்குல போட்டுருங்கிறாங்க, அவரை பிடிச்சு விசாரிப்போங்கிறாங்க, ஏன் வந்தான்னு கேட்கணுங்கிறாங்க. அமைதியா இருந்தா கொஞ்ச நேரம், அமைதி கொஞ்ச நேரம் கழிக்கிற வரைக்கும் ராணுவம் எல்லாம் அமைதி ஆயிட்டு அதுக்கு பின்னால கூப்பிட்டு அவரை கூப்பிட்டாங்க. வாப்பா, என்னப்பா சாப்பாடுலாம் எப்படின்னு கேட்டாங்க. நம்ம மெஸ் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டான். நல்லா இருக்குது. சரி, நீ அங்கே ஏன் இருக்கிற, இங்கேயே வந்து சாப்பிடுறேன்னு கேட்டாங்க. இல்ல, அவங்க கொள்கை பிடிச்சிருந்துச்சு, அதனால அவங்க கூட நான் போருக்கு வந்தேன், உங்க சாப்பாடு ருசியா இருக்கு, இங்க வந்து சாப்பிட்டேன். அங்க சாப்பாடு சரியில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு வசதி வாய்ப்புலாம் இல்லை. அலி அல்லாஹ் தஆலாவுடைய மெஸ்ஸில் சாப்பாடு சுமாரா இருக்குது, இங்க சாப்பாடு ரொம்ப ஜோரா இருக்குது, அதனால இங்க சாப்பிட வந்தேன்னார். சிப்பாய்களுக்கு சரி கோவம். மாவியா சிரிச்சாங்களாம். சிரிச்சிட்டு சொன்னாங்களாம், எப்பா உனக்கு எப்பமெல்லாம் சாப்பிடும் விருப்பப்படுது, நீ வந்து சாப்பிட்டுக்கப்பா. அவர் சாப்பிட வந்தா யாரும் தயவு செய்து அவருக்கு இடையூறு செய்ய வேண்டாம், அவரை அனுமதிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எஞ்சி போயிட்டான். உனக்கு பிடிக்காதவர்கள் குறித்து உன்னிடத்தில் செய்திகள் வருகிற போது, பேசப்படுகிற போது அமைதியை பாதுகாக்க வேண்டும். அங்கேதான் உன் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது, உன் நாளைய வாழ்க்கையின் உன் கண்ணியம் பேசப்படுகிறது. இன்னைக்கு பேசுகிறோம், சையதுனா முஆவியா ரொம்ப அழகாக நடந்து கொண்டார்.
நம்ம அமைதியா இருக்கிற தவறுன இடம் எல்லாரும் நிறைய பேர் யோசிப்போம். ஆமா, அது இந்த 3 இடத்துல நாங்க அமைதியாலாம் இருந்தது இல்லை. நம்ம அமைதியை காணாக்கிய இடங்கள் இவைகள் எல்லாம். எனக்குண்டு நேரம் ஹலீஃபா சர்க்கார் தந்துட்டாங்க, அந்த டயத்துல முடிச்சுக்கிடுவேன் இன்ஷா அல்லாஹ். நம்ம நேரம்லாம் எப்படின்னா, நான் நிறைய கூட்டத்தில் சொல்ற மாதிரி உங்க முகம் இன்னும் பிரகாசமா இருக்குது, உங்க கவனம் பூரா அங்க இருக்குது. இந்த கவனம் இருக்கிற வரைக்கும் தொடரும். அதே சமயம் ஹதரத்துடைய டைம் வந்ததோட முடிச்சிருவோம். அது டைம் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பேச்சு முடிக்கிற மாதிரி போகலையே பாணி, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. டைம் வரும்போது அப்படியே வாக்குறு தாவானாதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. கலீஃபா பேச சொன்னா எனக்கு பயமா இருக்கு, அவங்க உத்தரவை நாங்க மீறுறது இல்லை. அழைப்பு கொடுத்தாங்க ஓகேன்னு. அதற்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்முடைய உஸ்தாது பெருந்தகை. அதுக்கு அடுத்து புத்தானத்தின் இருக்கிற ஒரு தனிப்பெரிய பிரியம். உண்மையிலேயே இங்க நிறைய நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, என்னோட ஓதுன அம்சப்புக்கள் இருக்கிறாங்க. சங்கைக்குரியவர்களே, அப்போ நம்மிடத்துல நமக்கு பிடிக்காதவங்கள் குறித்து பேசப்படுமையானால் அப்போது மௌனம் காக்க வேண்டும். எத்தனை முடிஞ்சிருக்கு? 3 விஷயம் முடிஞ்சிருக்கு. நாலாவது ரொம்ப பெரிய விஷயம், வாழ்க்கைங்கிறது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். எந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றாலும், ஒரு முடிவு எடுக்க போறீங்க, முடிவெடுக்கிற போது 1000 கருத்து வந்து நிற்கும். இங்க இருந்து ஒருத்தர் கருத்து சொல்வார், சரி அப்படி எடுத்துடாதீங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க அழகான முடிவு எடுங்க. வீட்டுல ஒரு அம்மா ஒரு கருத்து சொல்லும், அப்படி மனைவி ஒரு கருத்து, பிள்ளைங்க ஒரு கருத்து, நண்பர்கள் கருத்து, ஆளுக்கு ஒரு கருத்து. முடிவு எடுக்க வேண்டிய தருணம் வரும்போது நீ அமைதியாகி. இது நான் வெறும் பயான்லாம் இல்லை, நம்ம லைஃபே அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஆலோசனை கேட்பேன், எல்லா ஆலோசனைக்கு மேல அல்லாஹ்ட்ட இஸ்திகாரா பண்ணுவேன், இஸ்திகாராவுடைய முடிவை எடுத்துருவேன். இப்படி ஒரு முடிவு எடுத்தோமே, நம்ம மனைவி என்ன சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணன் என்ன சொல்வாரு, நண்பர் என்ன சொல்லுவாங்க, கவலையே பட மாட்டேன். காரணம், என் முடிவு என் இஸ்திகாராவின் முடிவு. இன்னொரு பக்கம் முடிவு எடுப்பதற்கு முன்பாக எல்லாருடைய கருத்திலும் நம்ம பதஷ்டமானால் பதில் சொல்லிட்டே இருக்கணும், மௌனமாக வேண்டும். முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் மௌனம். சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகிய முன்மாதிரி. அல்லாமா ஷாதுலி நாயகம் பிரச்சனை வலுத்த போது ஹஜ்ஜினுடைய காலம் அப்போதும் தொடர்கிறது. சில பேர் கேட்டாங்க, இந்த வருஷம் ஹஜ்ஜிக்குன்னு கேட்டாங்க. போகிறேன் என்றார்கள். எப்ப சொல்றாங்க? பதிலே இல்லை. 3 நாள் பதில் இல்லை. 3 நாள் கழித்து சொன்னாங்க, ஹஜ்ஜி தொடரும் என்றார்கள். திறந்து பாருங்கள் வரலாறை. சீடர்கள் கேட்ட போது கூட பதில் இல்லை. முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுக்கும் போது மௌனம், அமைதி.
அப்போ சில நேரங்கள்ல முடிவெடுக்கிற போது குழப்பம் வந்துடும். முடிவு சரியா இருக்கணும், கரெக்டா இருக்கணும் அப்படின்னா சொந்த கருத்தை வச்சு முடிவு எடுக்காதீங்க. மனசு சொல்றதை கேட்டு முடிவு எடுக்காதீங்க. நம்ம மனசு சொல்றதெல்லாம் கேட்டு முடிவு எடுக்க கூடாது. அது கொஞ்ச நேரம் மௌனம் அமைதியானால் அழகான முடிவு ஃபைசலாவாயிடும். அதுக்கு முன்னால இஸ்திகாரா நான் சொன்ன மாதிரி அல்லாட்ட கேட்டோம். சொந்தமா எடுக்கிற முடிவு நிறைய நேரங்கள்ல நஷ்டமா போய் தான் முடிஞ்சிருக்கு. அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானா. அப்ப முடிவெடுப்பதற்கு முன்பு அமைதிங்கிறது ஒரு 10 நிமிஷம் தணிக்கணுங்கிறாங்க. அப்படி எஞ்சி போயிடணும். ஷாதுலி நாயகம் 3 நாள் அமைதியா இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இது பூரா நான் அப்படியே ஒப்பிட்டு பார்த்தேன் அல்லாமா ஷாதுலி நாயகத்திட்ட, அப்படியே இருக்கிற வாழ்க்கை பூரா. இன்றைக்கு ஒரு பெரிய உலகம் அவர்களை பின்பற்றுகிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்த 1000 ஆண்டுகளாக போகிறது. இன்னும் அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஜமாத் குக்கிராமங்களில் இருந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்த திக்கரை செய்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அங்கீகாரம் அல்லாஹ்விடத்தில் பெற்றிருக்கிறார்கள்.